வணக்கம் பிள்ளைகள், இன்றைக்கு நாங்க எங்க இணைஞ்சிருக்கோம்னு கேட்டீங்கன்னா KALAAM WITH YOU என்ற யூடியூப் சேனலோட இணைஞ்சிருக்கோம். இங்க நாங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா எங்களோட சேனல்ல யூடியூப் சேனல்ல மேக்ஸ் சம்பந்தமான வீடியோஸ், அதே மாதிரி சயின்ஸ் சம்பந்தமான வீடியோஸ் நாங்க தொடர்ந்து வழங்கிய வண்ணம் இருக்கிறோம். அதே மாதிரி இந்த யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை தேடி வந்த வண்ணம் இருக்கும். ரைட், இன்றைக்கு என்ன விஷயம் இங்க எங்க சேனல்ல பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா K10 சிலபஸ்ல இருக்கிற அலகு ஒன்றுக்குரிய தரம் 10க்குரிய அலகு ஒன்றான உயிரின் ரசாயன அடிப்படை என்ற விஷயத்துக்கு நாங்க இன்றைக்கு காய்க்க போறோம். ரைட், இந்த உயிரின் ரசாயன அடிப்படை என்ற பாட அலகு நாங்க இன்றைக்கு என்ன செய்து பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா ஒருக்கா உற்று நோக்கி பார்க்க போறோம். ரைட், அதுல அப்போ இங்க கவனி என்ன விஷயம் இங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இங்க முதலாவது விஷயம் நாங்க சொல்றோம். இங்க நாங்க உயிரின் ரசாயன அடிப்படை என்ற ஒரு விஷயத்துக்கு நாங்க கதை கேட்க உயிரங்கிகள் என்னத்தால உருவாக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா ரசாயனத்தை ஒன்று அடிப்படையா வச்சுக்கொண்டுதான் எங்களுக்கு உயிர் வந்து ஒன்று உருவாக்கப்படுதான் நாங்க கற்றுக்கொள்றோம். அந்த அங்கிகள் ஏடாப்பு பொதுவாக காணப்படுற மூலகங்கள் எத்தனை என்று கேட்டீங்கன்னா நாலே நாலு மூலகங்கள் தான் காணப்படுது. அங்கிகள் எத்தனை காணப்படுது? நாலே நாலு மூலகங்கள் தான் பொதுவாக காணப்படுது. அதுவும் எதுலயே நாங்க 92 வகையில 25 பிரிக்கிறோம். அந்த 25க்கையும் எங்களுக்கு முக்கியமா தேவைப்படுறது வந்து நாலே நாலு வகையான மூலகங்கள் தான் அங்கிகள் கட்டமைப்புல உயிர் கட்டமைப்புல வந்து எங்களுக்கு பங்களிக்குது. அந்த வகையில இன்னும் நாங்க வடிவா சொல்ல போயிருக்க திணிவு நூற்றி வீதம் என்ற ஒரு அடிப்படையில், அதாவது திணிவுகளின் அடிப்படையில் நாங்க வகைப்படுத்துறோம். என்ன திணிவு நூற்றி வீதம் என்று கேட்டீங்கன்னா இப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு மூலகங்கள் இருக்குது. அந்த மூலகங்களை இத்தனை இத்தனை மூலகங்கள் இவ்வளவு இவ்வளவு பெர்சன்டேஜ்ல இருக்கு. ஒரு அங்கில வந்து இத்தனை இத்தனை மூலகங்கள் காணப்படும். இந்த குறிப்பிட்ட விகிதங்கள் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா காணப்படும் கதைக்கிறதா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த திணிவு நூற்றி வீத அடிப்படை. அப்ப திணிவு நூற்றி வீத அடிப்படை நான் கேட்க கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன், நைதரசன் ஆகிய மூலகங்களை திணிவு நூற்றி வீத அடிப்படையில கதை கேட்கிறாப்பு என்னென்ன கதைப்பு வடிவாக்கவனி ஆக்சிஜன் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து 65 வீதம் வந்து திணிவு 100 வீதத்துல 65 வீதம் எது இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஆக்சிஜன் இருக்கும். என்னது எங்களுக்கு 65 வீதம் எது காணப்படும்? ஆக்சிஜன் காணப்படும். 18 வீதம் எங்களுக்கு யார் காணப்படுவார் என்று கேட்டீங்கன்னா கார்பன் மூலகம் காணப்படுவார். 18 வீதம் யார் காணப்படும்? அப்போ கார்பன் மூலகம் காணப்படும். அதே மாதிரி ஐதரசன் மூலகம் எங்களுக்கு 10 வீதம் காணப்படுவார். ஐதரசன் எவ்வளவு வீதம் காணப்படுவார்? 10 வீதம் காணப்படுவார். அடுத்து இந்த நைதரசன் மூலக்கூறு எங்களுக்கு வந்து 3 வீதம் வந்து எங்களை ஒரு உயிரங்கில அடிப்படையில வந்து திணிவு நூற்றி வீத அடிப்படையில நாங்க கழிச்சு கொள்ற விஷயம். ரைட், அந்த வகையில ஏடாப்பு வடிவாக்கவனி எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா பழமையா ஒண்ணு கேட்கிற கேள்வி, அங்கிகளில் பொதுவாக காணப்படும் மூலகங்கள் கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன், நைதரசன். நீ என்ன சின்ன பிள்ளையா? இல்ல தானே. இப்ப என்ன மாதிரி மாத்தி கேட்கிறான்? எவ்வளவு வந்துட்ட சோ என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா மாத்தி கேட்பான். என்ன மாதிரி மாத்தி கேட்பான்னு கேட்டீங்கன்னா திணிவு நூற்றி வீத ஒழுங்கின் அடிப்படையில், என்ன திணிவு நூற்றி வீத ஒழுங்கின் அடிப்படையில் குறிப்பிட சொல்லி கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டீங்கன்னா முதலாவது வந்து கூட இருக்கிற மூலகமான ஆக்சிஜனை கழிச்சு கொள்வீங்க. அடுத்த ரெண்டாவது இடத்துல இருக்கிற கார்பனை கழிச்சு கொள்வீங்க. அடுத்த நாங்க என்னத்தை கழிச்சு கொள்வோம் கேட்டீங்கன்னா ஐதரசனை கழிச்சு கொள்வோம்.
அதுக்கடுத்து நாங்க எதை கழிச்சு கொள்வோம்னு கேட்டீங்கன்னா நைதரசனை கவனிச்சுக்கொள்வோம். அவ வடிவாக்கவனி இங்க இருக்கிற ஒரே ஒரு பாயிண்ட் வந்து இதே இந்த விஷயம் தான், ஒரு வித்தியாசமான ஒரு பாயிண்ட், ஒரு வித்தியாசமான ஒரு பாயிண்ட். நீ சில சில பாஸ் பேப்பர்ஸ் மாடல் பேப்பர்ஸ்ல நீ பார்த்திருக்க கூடும், ஆனா குறைவு, சரி, வந்த வீதம் வந்து குறைவு. அப்போ நீ ஒரு ஃபைனல் எக்ஸாமுக்கு இந்த முறை மேபி எதிர்பார்க்கலாம், ஒரு எம்சிக்யூ வர்றதுக்குரிய சான்சஸ் இருக்கு. ரைட், எங்களுக்கு வந்து கேட்பாங்க திணிவு நூற்றை வீத அடிப்படையில் அதிகமாக காணப்படுற மூலகம் எது, குறைவாக காணப்படுற மூலகம் எது, இல்லாட்டி இடையில காணப்படுற மூலகம் எது, இல்லாட்டி அந்த ஆர்டர் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. சோ நீ என்ன செய், கவனமா வச்சுக்கொள். ஏன் நான் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் பேசிக்கா காய்க்கிற விஷயம் அப்போ கார்பனைசன் ஆக்சிஜன் நைட்ரஜன் இருக்கு, நாலு மூலகம் பொதுவாக காணப்படுது. அந்த ஓடல்ல நாங்க ஞாபகம் வச்சிருக்கோம் போலானாலும். ஆனா அவனுக்கு தெரியும் நீ ஓடல்ல எப்படி ஞாபகம் வச்சிருப்பான்னு தெரியும் அங்க எக்ஸாம்ஸுக்கு. சோ என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்கள மாத்தி கேட்க வாய்ப்பு இருக்கு. சோ அதை நீ கவனத்துல வச்சுக்க வேண்டும். சரி, ரைட். இதை வச்சுக்கொண்டு இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்த கதை நாங்க என்ன கதைப்போம்னு கேட்டீங்கன்னா இந்த சேர்வைகள் சம்பந்தமா இங்க நாங்க கேட்போம். என்னது சேர்வைகள் சம்பந்தமா கேட்போம். சேர்வைகள் சம்பந்தமா காட்சி கொள்ளுகிறாப்பு வடிவாக்கவனி இந்த சேர்வைகள், அதாவது இந்த உயிர் ரசாயன அடிப்படையில ரெண்டே ரெண்டு சேர்வைகளை தான் நாங்க கேட்போம். அதுவும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நாங்க சேதன சேர்வைகள் என்றுவோம், இன்னொன்று நாங்க என்ன சொல்லிக் கொள்வோம் என்று கேட்டீங்கன்னா அசேதன சேர்வைகள் என்று சொல்லுவோம். ஒன்று சேதன சேர்வைகள், அசேதன சேர்வைகள். அப்ப அதான் சொல்றோம் நாங்கள் உயிர் சடப்பொருளாக்கப்பட்டுள்ள ரசாயன சேர்வைகள். என்னது? உயிர் சடப்பொருளாக்கப்பட்டுள்ள ரசாயன சேர்வைகள் எங்களுக்கு ரெண்டு வகையா வகைப்படுத்துறோம். ஆற வச்சு கொண்டு கேட்டீங்கன்னா கார்பன் மூலகத்தை அடிப்படையாக வச்சுக்கொண்டு நாங்க ரெண்டு வகையா வகைப்படுத்துறோம். யாருன்னு கேட்டீங்கன்னா ஒன்று சேதன சேர்வை, இன்னொன்று வந்து அசேதன சேர்வை. ஒன்று சேதன சேர்வை, இன்னொன்று வந்து அசேதன சேர்வை. இந்த சேதன சேர்வைகளை எடுத்து பாத்தீங்கன்னா நாங்க வர விளக்கணம் சொல்ல போனா என்ன விளக்கம் என்று கேட்டீங்கன்னா, கார்பன் அங்க யாரா இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா பிரதான மூலகமாக காணப்படும். யார் பிரதான மூலகமா இருக்கும்? கார்பன் எங்களுக்கு பிரதான மூலகமா இருக்கும். அது என்ன கார்பன் பிரதான மூலகமா இருக்கு, இருக்கட்டும், பிரச்சனை இல்ல. அடுத்த விஷயத்தை பார், இந்த கார்பன் பிரதான மூலகமா இருக்குது, அதே நேரம் இது சேதன சேர்வைகள் என்னவா இருக்கும் என்று கேட்டீங்கன்னா ஒரு கூட்டமா இருக்கும். இந்த சேதன சேர்வைகள் கூட்டமும் கார்பனை பிரதானமாக கொண்டாக்களையும் வச்சுக்கொண்டு நாங்க ஒரு ஆள் ஒரு விஷயத்தை கேட்கிறோம், புதுசா ஒரு விஷயம் கேட்கிறோம். அதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உயிரியல் மூலக்கூறுகள். என்னது? உயிரியல் மூலக்கூறுகள். உயிரியல் மூலக்கூறுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அங்கின்ற உடல் செயற்பாட்டுகளுக்கு அதிக அளவில் தேவைப்படுற சேதன சேர்வைகளை உள்ளடக்கின கூட்டத்தை தான் நாங்க என்னன்னு சொல்லிக் கொள்வோம் என்று கேட்டீங்கன்னா உயிரியல் மூலக்கூறுகள் என்று கேட்போம். என்ன கேட்போம்? உயிரியல் மூலக்கூறுகள். அப்ப உயிரியல் மூலக்கூறுகள் வடிவ ஞாபகம் வச்சிருக்கணும். ஒரு அங்கின்ற கட்டமைப்பிலேயோ ஒரு ரசாயன அடிப்படையிலேயோ தேவைப்படுற ஒரு அங்கியை உருவாக்குறதுல முக்கியமா இருக்கிற சேதன சேர்வைகளை கொண்ட காவன பிரதானமாக கொண்ட ஒரு கூட்டத்தை தான் நாங்க என்னன்னு சொல்லிக் கொள்வோம் என்று கேட்டீங்கன்னா உயிரியல் மூலக்கூறுகள் சொல்லுவோம்.
ரைட்? அந்த வகையில உயிரியல் மூலக்கூறுகளை நாங்க நாலே நாலு விஷயத்தை தான் காய்ச்சிக்கொள்வோம். முதலாவது கார்போஹைட்ரேட்டுகள். என்னது? முதலாவது வந்து கார்போஹைட்ரேட்டுகள். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா புரதம். மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா லிப்பிட்டு. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நியூக்ளிக் அமிலம். என்னது? நியூக்ளிக் அமிலம். இப்ப பார், நாங்க உயிரியல் மூலக்கூறுகள் என்று கதைக்கிறோம். இந்த உயிரியல் மூலக்கூறுகள் நாங்க என்னன்னு சொல்றோம்? கார்பன் பிரதானமா இருக்கு. இப்ப சரியோ அப்படியோ நாங்க பார்க்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் அடிப்படை ஆக்க அலகுகளாக, அதாவது அடிப்படை ஆக்க மூலக்கூறுகளாக நாங்க யாரை காய்ப்போம்? கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன். என்னது? கார்போஹைட்ரேட் பிரதான அடிப்படை மூலகங்களாக கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன். இதே புரதத்தை எடுத்து பாத்தீங்கன்னா கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன், நைதரசன், சல்பர். ரைட்? என்னது? கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன், நைதரசன், சல்பர். இதே இலிப்பிட்டு எடுத்து பாத்தீங்கன்னா கார்பன் இருக்கிறார், ஐதரசன் இருக்கிறார், ஆக்சிஜன் இருக்கிறார். அதே மாதிரி நியூக்ளிக் அமிலங்கள்லையும் கார்பன் இருக்குது, ஐதரசன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, நைதரசன் இருக்குது, அதே நேரம் வந்து பொஸ்பரஸ் காணப்படுது. அவ வேற இங்க உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்குது. இந்த உயிரியல் மூலக்கூறுகள்ல நீ கார்பனை தூக்கு, கார்பன், கார்பன், கார்பன். அவ எங்களுக்கு இந்த உயிரியல் மூலக்கூறுகள்ல கார்பன் எங்களுக்கு என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிரதானமா இருக்குது. என்னவா இருக்குது? பிரதானம். மெயினா யார் இருக்காருன்னு கேட்டீங்கன்னா கார்பன். ஏன் நீங்க கேட்கலாம், ஐதரசன் ஆக்சிஜன் இருக்கு தானே. ஆனா நாங்க என்ன காய்ச்சி கொள்ள மாட்டோம், ஐதரசனையும் ஆக்சிஜனையும் நாங்க காய்ச்சி கொள்ள இயலாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கார்போஹைட்ரேட்ல ஐதரசன் ஆக்சிஜன் விகிதம் மாறுபடும். அதே மாதிரி புரதங்கள்ல என்ன செய்யும் கேட்டீங்கன்னா விகிதங்கள் மாறுபடும். அப்படி விகிதங்கள் மாறுபடுறபடியா எங்களுக்கு சேர்வைகள் என்ன செய்யும் கேட்டீங்கன்னா மாற வாய்ப்புகள் உள்ளது. அதனால நாங்க என்ன காய்க்கிறோம், ஐதரசன் ஆக்சிஜன் பற்றி காய்க்கல. அப்ப நீ ஞாபகம் வச்சுக்கோ, உயிரியல் மூலக்கூறுகள்ன்றது ஒரு சேதன சேர்வை. ஏன் நாங்க சேதன சேர்வை என்று சொல்றோம் கேட்டா கார்பன் பிரதானமா இருக்கு. சோ கார்பன் பிரதானமா இருக்கிறபடியா கார்போஹைட்ரேட், புரதம், லிப்பிட், நியூக்ளிக் அமிலங்கள் எல்லாமே உயிரியல் மூலக்கூறுகளா எங்களுக்கு கருதப்படும். என்னவா கருதப்படும்? உயிரியல் மூலக்கூறுகளா கருதப்படும். இதுதான் நீங்க நாங்க சொல்ற விஷயம். அடுத்த விஷயத்தை கார்பனை வச்சுக்கொண்டு நாங்க ஒரு ஆளை வகைப்படுத்திட்டோம் சேதன சேர்வைகள் என்று. ரெண்டாவது ஆளை சொல்றோம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அசேதன சேர்வைகள். என்னன்னு? அசேதன சேர்வைகள். அசேதன சேர்வைகள்டா என்னன்னு கேட்டீங்கன்னா கார்பன் இருக்கா இல்லையான்றதை தாண்டி அங்க கார்பன் வந்து என்னவா இருக்காதுன்னு கேட்டீங்கன்னா பிரதான மூலகமாக காணப்படாது. என்னவா காணப்படாது? கார்பன் பிரதான மூலகமாக காணப்படாது. இல்ல நாங்க சொல்லிக்கொள்ளலாம் அது கார்பன் இல்லவே இல்லை என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனா சில சம்டைம்ஸ் ரைட், சில சில விஷயங்கள் இந்த கார்பன் மூலகம் இருந்தாலும் நாங்க அவரை என்னவா சொல்லிக் கொள்வோம் கேட்டீங்கன்னா அசேதன சேர்வை எடுத்துக்கொள்வோம். என்னதுக்கு எடுத்துக்கொள்வோம்? அசேதன சேர்வைகள். ஆறா ரெண்டு பேர் கார்பன் இருக்கிற அசேதன சேர்வைகள் ஒன்று வந்து கார்பனீர் ஆக்சைடு, அதே மாதிரி கால்சியம் கார்பனேட் போன்ற சேர்வைகளை நாங்க என்னவா காய்ச்சி கொள்வோம்னு கேட்டீங்கன்னா அசேதன சேர்வைகளாக காய்ச்சி கொள்வோம். என்னவா காய்ச்சி கொள்வோம்? அசேதன சேர்வைகள். விதிவிலக்கா கார்பன் மூலகம் இருந்தாலும் அதை நாங்க என்னவா காய்ச்சி கொள்றோம்னு கேட்டீங்கன்னா அசேதன சேர்வைகளாக காய்ச்சி கொள்வோம். இங்க பார், அப்ப கார்பன் பிரதானமா இல்லையண்டா ஆர் ஆர் வரினம்னு கேட்டீங்கன்னா முதலாவது வந்து எங்கட நீர் மூலக்கூறுகள் வரும். என்னது? எங்கட நீர் மூலக்கூறுகள் ஒரு அசேதன சேர்வை வகைக்கு வரும். ரெண்டாவது யார் வருவாருன்னு கேட்டீங்கன்னா விட்டமின்கள்.
கனியுப்புக்கள். ரைட், என்ன விட்டமின்கள் கனியுப்புகள் எல்லாம் எங்களுக்கு என்னத்துக்கு வந்து சேரப்போன்னு கேட்டீங்கன்னா இந்த அசேன சேர்வை வகைக்குள்ள வந்து சேரப்போகுது. என்னத்துக்கு வரப்போகுது? அசேன சேர்வை வகைக்குள்ள வந்து வரப்போகுது. ரைட், அப்ப இதை வடிவாக்கவனி திருப்பி சொல்றாங்க கவனி. உயிரின் ரசாயன அடிப்படை கிரேட் 10ல முக்கியமான ஒரு பாடம். ரைட், உயிரின் ரசாயன அடிப்படை. இந்த உயிரின் ரசாயன அடிப்படை நாங்க 92 வகை மூலகங்கள் இருக்குன்னு கதைக்கிறோம். இந்த 92ல எங்களுக்கு 25 மூலகங்கள் முக்கியமானது. அந்த 25லயும் எங்களுக்கு ஒரு அங்கிகள்ல பொதுவாக காணப்படுற மூலகங்கள் வந்து 4 4 மூலகங்கள் தான். கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன். அதை வச்சுக்கொண்டு நாங்க திணிவு நூற்றி வீத அடிப்படையில வகைப்படுத்தி போட்டு நாங்க அந்த சேர்வைகளாக பிரிக்கிறோம். கார்பன் அடிப்படையா வச்சுக்கொண்டு அப்படி பிரிக்க சேன சேர்வைகள், அசேன சேர்வைகள். சேன சேர்வைகள் கார்பன் பிரதானம், அசைன சேர்வைகள் கார்பன் பிரதானமாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. இல்லையே நாங்க கார்பன் இல்லையே. அடுத்தது சேன சேர்வைகளை நாங்க 4 விதமாக காய்க்கிறோம். உயிரியல் மூலக்கூறுகள் என்ற விஷயத்துக்கு கொண்டு வரோம். அந்த உயிரியல் மூலக்கூறுகள்ன்றது கார்போஹைட்ரேட், புரதம், லிப்பிட், நியூக்ளிக் அமிலங்களை நாங்க காய்ச்சி கொள்றோம். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அசைன சேர்வைகள். இந்த அசைன சேர்வைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா கார்பன் இல்லாத ஆக்கள். இந்த கார்பன் அங்க சுத்தமா இல்ல. ரைட், அதுக்கு நாங்க H2O கதைப்போம், விட்டமின்கள், நீர் மூலக்கூறு, விட்டமின்கள், கனியப்புகள் எல்லாம் எங்களோட அசைன சேர்வைகளுக்குள்ள வரப்போம். சிலது எங்களுக்கு விதிவிலக்கா இருக்கிற ஆக்கள் வந்து கார்பன் மூலகம் இருந்து நாங்க அவர் என்னவா கேட்போம்னு கேட்டா அசைன சேர்வை கேட்போம். அப்ப ஞாபகம் வச்சுக்கொள், இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா உயிரின் ரசாயன அடிப்படை என்ற விஷயத்துல வந்திருக்கிற முக்கியமான சில விஷயங்கள். அதாவது ஒரு Introduction, ஒரு அறிமுகம், இந்த பாடம் சம்பந்தமான அறிமுகம். இந்த பாடம் சம்பந்தமான அறிமுகம் நான் சொல்ல போனது காரணமே இது எவ்வளவு செல்வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு ஃபைனல் எக்ஸாம் நீங்க எடுக்க போற O/L final எக்ஸாம்ல எவ்வளவு செல்வாக்கு செலுத்துன்னு சொல்ல போறோம். அங்க நாங்க எடுத்த ரிசோர்ஸ்ல இருந்து சில விஷயங்கள் எடுத்திருக்கோம் பாருங்கடாப்பு. நீங்க 2022 பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா, ரைட், 2022 பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ரைட் MCQ வந்து 3 MCQ கிட்ட என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா இங்க எங்களுக்கு வந்திருக்கு. ரைட், என்ன 3 MCQ கிட்ட 2022 பேப்பர்ல எங்களுக்கு வந்து முதலாம் பாடத்துல இருந்து, அதாவது இந்த உயிரின் ரசாயன அடிப்படை என்ற பாடத்துல இருந்து எங்களுக்கு 3 MCQ வந்திருக்கு. ரைட், அதே மாதிரி 2021 எடுத்து பாத்தீங்கன்னா, 2021 எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர்ல, ரைட், எனக்கு முக்கியமானது ஒரு ஸ்ட்ரக்சர்ல எங்களை ரெண்டாவது ஸ்ட்ரக்சர்ல பி பார்ட்ல வந்து எங்களுக்கு எது வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா அயடின் சொல்யூஷன், அதாவது மாப்பொருள் பரிசோதனை சம்பந்தமா வந்திருக்கு. அது அங்கால மாப்பொருள் பரிசோதனை முன்னுக்கு வந்து அதோட சம்பந்தப்பட்ட தாக்க வீதம் எங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்திருக்கு. ரைட், தாக்க வீதமும் வந்திருக்கு. அப்ப சோ ஞாபகம் வச்சுக்கோள், இப்ப 2022 வந்திருக்கு, 2021 வந்திருக்கு. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா 2020ல 2 MCQ கிட்ட வந்திருக்கு. ரைட், என்ன 2 MCQ கிட்ட வந்திருக்கு. என்னென்ன MCQ கேட்டீங்கன்னா 15வது MCQவும் 17வது MCQ உங்களுக்கு என்னத்துக்கு வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா 2020க்கு வந்திருக்கு. என்னத்துக்கு வந்திருக்கு? 2020. அதே மாதிரி 2019ல வந்து விட்டமின்கள் சம்பந்தமான ஒரு கேள்வி வந்து MCQல வந்திருக்கு. என்னது? விட்டமின் சம்பந்தமான ஒரு கேள்வி வந்து MCQல வந்திருக்கு. 19வது கேள்வியா, சரி 12வது கேள்வியா உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா விட்டமின் சம்பந்தமான ஒரு விட்டமின் பி விட்டமின் பி சம்பந்தமான ஒரு கேள்வி ஒன்று என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா வந்திருக்கு. ரைட்? அப்ப ஒரு உயிரின் ரசாயன அடிப்படை என்ற பாடத்துக்கு எங்களுக்கு எவ்வளவு விஷயம் உள்ளடங்குகிறது பார். அப்ப இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா உயிரின் ரசாயன அடிப்படை என்ற முக்கியத்துவம். நீங்க ஏன் கிரேட் 10ல வந்து இந்த முதலாம் பாடம் படிக்கணும் என்ற அந்த முக்கியத்துவம் வந்து இதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 இது ஒரு 7 மார்க்ஸ், இங்க ஒரு 2 மார்க்ஸ், இங்க ஒரு மொத்தமா சேர்த்தாலே எங்களுக்கு ஒரு 4 வருஷம் பேப்பர் இருக்கு, 20 மார்க்ஸுக்குள்ள இந்த கேள்வி வந்திருக்கு. சோ 20 மார்க்ஸ் அங்க உனக்கு ஒரு சின்ன விஷயம் இல்ல. சோ ஒரு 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 பேப்பர்லயே எங்களை 3 மார்க்ஸுக்குரிய கேள்வியாகவும் ஸ்ட்ரக்சர் கேள்வியாகவும் வந்திருக்கு. சில நேரங்கள்ல இந்த வருடங்கள்ல ஒரு ஸ்ட்ரக்சர் கேள்வியா கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி எஸ்ஏ கேள்வியா கூட வர்றதுக்குரிய வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. அதனாலதான் நாங்க இந்த பாடம் வந்து முக்கியமா நாங்க செல்வாக்கு செலுத்து. பாருங்க பிள்ளைகள், நாங்க இன்றைக்கு என்ன விஷயம் காய்ச்சிருக்கோம் கேட்டீங்கன்னா உயிரின் ரசாயன அடிப்படை என்ற விஷயம் காய்ச்சிருக்கோம். ரைட்? இங்க பாருங்க பிள்ளைகள், அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க நீங்க தொடர்ந்து இந்த வீடியோஸ் பெறணுமாக இருந்தா எங்க சேனல்ல வந்து நீங்க தொடர்ந்து வீடியோஸை பெற்றுக்கொள்ளணும்னு கேட்டீங்கன்னா எங்க சேனலை நீ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்றா. KALAAM WITH YOU என்ற சேனலை நீ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள். இங்க மேக்ஸ் அதே மாதிரி எங்களுக்கு வந்து சயின்ஸ் சம்பந்தமான வீடியோஸ் உங்களுக்கு எப்பவுமே வந்த வண்ணம் இருக்கும். அதே நேரம் இன்னும் அடுத்த கட்ட பிளான், அடுத்த கட்ட வீடியோஸ் உங்களுக்கு சயின்ஸ் சம்பந்தமான ஒரு பிராக்டிக்கல் வீடியோ வந்து வேற காத்திருக்குது. அதே வந்து மேக்ஸ் சம்பந்தமான சில சில நுணுக்கமான விஷயங்கள், அதாவது ஐக்கியூ சம்பந்தமான விஷயங்களும் என்ன செய்ய போகணும்னு கேட்டீங்கன்னா எங்களோட சேனல்ல வந்து வரப்போகுது. ரைட்? நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, இதை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த வீடியோ வந்து என்ன செஞ்சுக்கொள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்க சேனலுக்குரிய சப்போர்ட்டை என்றும் தரணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ விடைபெறுகிறோம்.